யாரை பற்றி என்ன முடிவு எடுத்தாலும் பெண்களை பற்றி ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அதையும் நல்லா யோசிச்சு தான் முடிவுக்கு வர முடியும். சந்தேகம் வந்துச்சுன்னா நல்லா படித்தவங்கள்ட்ட போய் விசாரிக்கலாம், அவங்ககிட்ட தெளிவு அடைஞ்சிக்கலாம். அதுவும் பெண்களை பற்றி வந்துச்சுன்னா. ஒரு கணவர் அவர் மனோதத்துவ நிபுணராக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர்கிட்ட போனார். ஏன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக அவருக்கு அது சந்தேகம் வந்துருச்சு. அதனால நேராக போய் என்னையா என்ன செய்து உடம்புக்குன்னு டாக்டர் கேட்டார். எனக்கு ஒன்றும் இல்லைங்க, மனைவி அப்படிங்கிறவ பேயா தேவதையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டான். ரெண்டு எக்ஸ்ட்ரீம். அவ மனைவிங்கிறவ பேயா அல்லது தேவதையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான். டாக்டர் சொன்னாரு, அது அவங்கள நம்ம பார்க்குற நேரத்தை பொறுத்து இருக்குப்பா அப்படின்னார். எதனா நேரத்துக்கும் இப்படி இங்கே பாரு, என்னை பொறுத்த வரைக்கும் நடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மனைவியை எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா பேயா தெரியும். ஏன்னா பேய்கள் உழவுற நேரம். காலையில் அதே நேரத்தில் அதிகாலையில் எந்திரிச்சு அவங்க குளிச்சு முழுகி தலையெல்லாம் ஒரு துண்டை கிண்டை கட்டிக்கிட்டு விபூதியெல்லாம் பூசிக்கிட்டு சாமி கும்பிட்டு தலையில் பூவெல்லாம் வச்சு வரும்போது தேவதையாக தெரிவாங்க. அதனால் பார்க்குற நேரத்தை பொறுத்து ஒரே மனைவி தேவதையாகவும் தெரிவாங்க, பேயாவும் தெரிவாங்க அப்படின்னு அவர் சொன்னார். இவன் சொன்னான், என் மனைவி நைட்டு பன்னெண்டு மணிக்கு தேவதையா தெரிகிறா, காலையில தலைவிரி கோலமா எந்திரிச்சு அப்படி பார்த்தோம்னா பக்கத்துல பார்த்தோம்னா பேயா தெரிகிறா, இதுக்கு என்ன ஐடியா அப்படின்னு கேட்டான். இது இடத்துக்கு இடம் மாறுபடும் போல் இருக்கு, ரெண்டு பேரும் நல்ல டாக்டரை பார்க்க போவோம்னு அவர் கூப்பிட்டுட்டு போனாராம். ஒரு பழைய கதை. ரெண்டு ராஜாக்களுக்குள்ள சண்டை. சண்டை முடிஞ்சு ஒருத்தன் ஜெயிச்சிட்டான், ஒருத்தன் தோத்துட்டான். தோத்த ராஜாவை பார்த்து ஜெயிச்ச ராஜா கேட்டான், இங்கே பாரு, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நல்ல பதிலாக நீ கண்டுபிடிச்சு கொண்டு வந்து என்கிட்ட சொல்லு. நல்ல சரியான பதிலை சொல்லிட்டீன்னா நீ தோத்த உன் நாட்டை உனக்கே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு இந்த ஜெயிச்சவன் சொன்னான். சரி, என்ன கேள்வி அப்படின்னா, பெண்கள் ஆழ் மனதில் என்ன யோசிப்பாங்கன்னு கேள்வி. இது நீயா சொல்ல வேணா, நல்ல தெளிவானவங்கள்ட்ட கேட்டு வந்து சொல்லணும். ஏன்னா இந்த கேள்வி ஜெயிச்ச மன்னவன் இருக்கானே அவனுடைய காதலி கேட்டு அனுப்பிச்சது. இதுக்கு சரியான பதில் சொன்னாதான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவ ஒரு நிபந்தனை சொல்லியிருக்கா. அவளை கல்யாணம் பண்ணணும்னா அதுக்கு பதில் தெரிஞ்சாகணும். நாடே போனாலும் பரவாயில்லை, இவன்கிட்ட இருந்து வாங்கிக்கிறோம்னு அவன் முடிவு எடுத்துட்டான்.
இந்த தோத்தவன் வெளியே போய் கேட்டான், விசாரிச்சான் கேள்வி, பெண்கள் ஆள் மனசுல என்ன யோசிப்பாங்கன்னு ஒவ்வொருத்தங்கிட்டையும் கேட்டான். எங்களுக்கெல்லாம் தெரியாது, அந்த மலை உச்சியில ஒரு சூனியக்கார கிழவி இருக்கா, அவ இந்த மாதிரி அறிவுபூர்வமான கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றாளாம், அவட்ட போய் கேளு. நேரா போனான், இந்த மாதிரி பெண்கள் ஆள் மனசுல என்ன யோசிப்பாங்கன்னு. பதில் சொன்னா உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கிழவி கேட்டா. நான் தோத்த நாடு எனக்கு திரும்ப கிடைக்கும்னா. சரி, உனக்கு உன் நாடு கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும்? சூனியக்கார கிழவி கேட்டா. நீ என்ன கேட்குறியோ அதை நான் கொடுக்குறேன், எனக்கே நாடு வந்துருச்சு, அப்புறம் என்ன, என்ன வேணுமாலும் தர்றேன் அப்படின்னு சொன்னான். சரி, பெண்கள் ஆள் மனசுல என்ன நினைப்பாங்கன்னா, தான் சம்பந்தப்பட்ட வேலைகளை தானே முடிவெடுக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. கணவன் தலையிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க, மற்றவங்க யாரும் தலையிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தான் சம்பந்தப்பட்டதை தானே முடிவெடுக்கணும் சுயமா, அப்படித்தான் நினைப்பாங்க அப்படின்னு சூனியக்கார கிழவி சொன்னான். வந்து சொன்னான் இந்த ஜெயிச்ச மன்னவன்ட்ட. அவன் போய் காதலிட்ட சொன்னான், அவ ஏத்துக்கிட்டா, கரெக்ட் தான், ஏன் சம்மந்தப்பட்டதை நான் தான் முடிவெடுக்கணும்னு நான் எப்போவுமே நினைப்பேன், நீ சொன்ன பதில் கரெக்ட்னு சொன்னோடனே நாட்டை அவன்கிட்ட திருப்பி கொடுத்துட்டான். அவளை கல்யாணம் பண்ணிட்டு அவன் போயிட்டான். நாடை வாங்கிட்டான் தோத்த மண்ணை. நாட்டை வாங்கிட்டு நேராக சூனியக்கார கிழவிட்ட வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டான். எனக்கா, என்னை நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு கிழவி சொன்னான். சரி, வேற என்ன பண்றது, சரின்னு கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் முடிஞ்சோடனே அவ வந்து தேவதையா மாறிட்டாங்க அந்த கிழவி. இது என்னன்னா, எனக்கு ஒரு சாபம், அதனால இப்படி இருந்தேன், நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால நான் வந்து தேவதையா மாறிட்டேன், ஆனா இதுல ஒரு நிபந்தனை இருக்கு அப்படின்னு அந்த தேவதையா மாறின சூனியக்கார கிழவி சொன்னான். என்ன நிபந்தனைன்னா, உன்கிட்ட ஒரு ஐடியா கேட்குறேன், நீ பகல்ல பூரா என்னைய வெளியே கூட்டிட்டு போனீங்கன்னா அப்போ நான் தேவதையா இருக்கணும் மற்றவங்க கண்ணுக்குன்னு நினைச்சீங்கன்னா பகல் பூரா தேவதையா இருப்பேன், வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப எல்லாம் நான் வந்து சூனியக்கார கிழவியா இருப்பேன். இல்லை வேணாம், வீட்டுக்குள்ளே இருக்கிற போது தேவதையா இருங்க, வெளியே வரும்போது சூனியக்காரிய கிழவியா இருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியும் மாற்றி இருப்பேன். இப்போ உன் ஐடியா என்ன அப்படின்னு அந்த மன்னவன்ட்ட கணவன்ட்ட கிழவி கேட்டா. உடனே அவன் சுதாரிச்சுக்கிட்டான். இங்க பாரு, இது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், உன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீயே முடிவெடுத்துக்க, என்கிட்ட கேட்காதன்னான்ல. அவன் என்ன எல்லா நேரத்திலையும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் தேவதையாகவே இருக்கேன்னு அவ முடிவெடுத்துட்டாளாம். இதுல இருந்து ஆழமா தெரிகிற கருத்து என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பெண்களை எல்லா விஷயத்திலையும் அவங்களையே முடிவெடுக்க வச்சோம்னா அவங்க தேவதையா இருப்பாங்க. எல்லாத்துலேயும் ஊட புகுந்து நான் தான் முடிவெடுப்பேன், நான் சொல்றதைத்தான் கேட்கணும்னு நம்ம அதிகாரத்தை காக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, அவங்க சூனியக்கார கிழவியா மாறி படாத பாடுபடுத்திடுவாங்க. பார்த்துக்குங்க. அடுத்த ஒரு நிகழ்வுல சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.